திருச்சிற்றம்பலம். கெடுவதும் ஆவதும் கேடில் புகழோன் நடுவல்ல செய்து இன்பம் நாடவும் ஒட்டான். இடுவதும் ஈவதும் எண்ணுமின் இன்பம் படுவது செய்யீர் பசுவது வாமே. உயிர்கள் அடையும் அழிவு ஆக்கம் என இரண்டிற்கும் அதிபதியாக இருப்பவன் குன்றாத புகழுடைய எம்பெருமான். அவன் மாசில்லாதவன். கெடுவதும் ஆவதும் கேடில் புகழோன் நடுவல்ல செய்தின்பம் நாடவும் ஒட்டான். அவன் உயிர்கள் செய்யும் வினைகளுக்கு ஏற்பவே இன்பத்தையும் துன்பத்தையும் அனுபவிக்கச் செய்கிறான். நடுவல்ல செய்தின்பம் நாடவும் ஒட்டான். நடுநிலை தவறி தீமை செய்தவர்கள் இன்பத்தை அனுபவிக்க இறைவன் ஒரு நாளும் அனுமதிப்பதில்லை. இடுவதும் ஈவதும் எண்ணுமின் உரியவருக்கு அவருக்கு உரிமையான பொருளை தர வேண்டும் எனவும் இல்லாதவருக்கு இல்லை எனாமல் ஈந்து வாழ வேண்டும் என்பதையும் எண்ணி அதன்படி வாழுங்கள். பிறர் இன்பத்தை கெடுக்காதீர்கள். இன்பம் படுவது செய்யீர் பசுவது வாமே. பிறர் வாட அதை பார்த்தும் பார்க்காமல் வாழ்பவர்கள் மனிதர்கள் அல்ல, மிருகம் என்று சாடுகிறார். பசு எப்படி தழையால் கட்டப்பட்டிருக்கிறதோ அதுபோல ஆன்மாக்களாகிய நாமும் பாசம் என்னும் தழையால் கட்டப்பட்டிருக்கிறோம். ஈகை குணத்தை தடுத்து சுயநலத்தோடு நம்மை வாழச் செய்வது பந்தம் பாசம் என்னும் தழை. இரக்க குணத்தால் மட்டுமே அந்த தழையை அறுத்தெறிய முடியும். அதை அறுத்தெறிந்தால் பசு பரமனின் திருவடியில் இளைப்பாறும் என்று பாடுகிறார். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.